ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். நம்மளோட வீட்டில் நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக யாருக்காவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து கடன் தொல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நம்ம வந்து முருகருக்கு சிகப்பு கலர் துணி வாங்கி அதில் வந்து 11 ரூபாய் வந்து முடிச்சு போட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7க்குள்ளே விளக்கேற்றி அந்த முடிச்சை வந்து முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு 6 வாரம் அந்த மாதிரி தொடர்ந்து அந்த முடிச்சு போட்டு 11 ரூபாய் 11 ரூபாய் சேர்த்து வச்சு முருகருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போனோம். முருகர் கோயிலுக்கு போயிட்டு அவங்க பேரில் யார் பேரில் வந்து கடன் இருக்குது, இல்லை ஃபினான்ஷியலாக அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அவங்க பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா
7வது வாரம் அந்த 6 முடிச்சுகளுமே எடுத்துகிட்டு போயிட்டு உண்டியலில் போட்டணுங்க.
நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 90 நாட்கள்லேயே வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன். லட்சுமி நாங்கள் நான் அந்த மாதிரி பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணாங்கங்க. ஃபினான்ஷியலாக இருந்த ப்ராப்ளம் எல்லாமே தீருது. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ஃபினான்ஷியலாக ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். நன்றி.